கொஞ்சம் பாருங்களேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் எப்படி சாம்பார் வைக்கிறதுன்ற நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதை பாருங்க, உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த பருப்பு இங்கே பாருங்க, நூறு பருப்பு, அதுக்கான தேவையான பொருட்கள் பருப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் புளி, தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம் வச்சுருக்கோம். அப்புறம் தக்காளி பழம், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு தேவையான இந்த பெருங்காயம், இதுக்கு தேவையான பொருட்கள் இந்த ஜீரகம், தேவைக்கேற்ப உப்பு, மிளகாய்த்தூள், அப்புறம் நம்ம புளி கரைச்சல். இந்த புளியை தான் நீங்கள் கரைச்சி நான் வச்சுருக்கேன். க இந்த இதோ இந்த தண்ணியில் அரிசி கழுவுற தண்ணியில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு வந்து நம்ம ஏற்க வச்சு ரெடியாக வேக வச்சு வச்சுட்டோம். அதில் என்னென்ன போட்டு வேக வச்சுருக்கணுன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஏன்னா லேட்டாகும்னு சொல்லிட்டு தான். இதை பாருங்களேன், இதில் வந்து தக்காளி இதோ இந்த இங்கே வச்சுருக்கல, அந்த தக்காளியை போட்டு வேக வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பாருங்க விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதை வச்சுருக்கேன். பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறத முறையை பார்ப்போம். இது பூசணிக்காய் சாம்பார் எப்படின்னு கேட்குறீங்களா? இதோ இப்போ நம்ம ஆரம்பிச்சலாமா? பாருங்கள், இன்னைக்கு இந்த சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு பாருங்கள். இதோ இப்போ நம்ம இதை வச்சுட்டோம் இல்லைங்களா? பாருங்கள், வச்சாச்சு. இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அது நல்லதை வயிற்று புண்ணுக்கலாம். இப்போ இந்த சாம்பார் நமக்கு வந்து எப்படி வயிற்று இந்த அல்சர்காரங்க இது எல்லாமே இதுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். இந்த சாம்பார் வந்து ஜீரண சக்தி ஆலை இதெல்லாம் அப்படிலாம் உங்களுக்கு இல்லை. இதோ கொஞ்சம் ஆயிலை ஊற்றிக்கிறோம். ஆயிலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், இந்த இந்த பச்சை மிளகாயும் வெங்காயமும் இருக்கு இல்லையா, இதை வ வணக்கிக்கலாம். அதில் வணக்கிட்டு அந்த இது வணக்கிறோங்களா, இந்த இந்த அரிஞ்சு வச்சுக்கோங்கள, இந்த பூசணிக்காய் இருக்குல்லம்மா, இது நல்லா குளிர்ச்சி, அல்சருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது தான். நீர் சத்து காய் இது. நல்லா அடிக்கடி இதில் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது உங்களுக்கு. திருப்பி திருப்பி பண்ணிக்கணும். இந்த இது ஒரு வணக்கம் வணக்கிறதுக்கு தான் இது. இதை வணக்கிட்டு பாருங்க, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் போட்டுக்கேன் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அப்புறம் ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த பருப்பு. ஏன்னா உங்களுக்கு ரசத்துக்கு வேணுமா அந்த தண்ணி உங்க கொஞ்சம் ரசத்துக்கு இந்த தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ரசம் வைக்கிற பருப்பு ரசம் வைக்கணும்னா கொஞ்சம் இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு தாளிச்சிட்டோமா. இந்த காய் போட்டோம்ல பாருங்கம்மா, போட்டோமா அந்த பருப்பு தண்ணி இதில் ஊற்றுறோம் பாருங்க, சேர்க்குறோம் இந்த சாம்பாரில் சேர்க்குறோம். இது இன்னும் நான் உப்பு போடலை, இதான் இப்போ போடுறேன் பாருங்க உப்பு.
தேவைக்கேற்ப உப்பு இந்த பாருங்க கொஞ்சம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அது வேகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்குங்களா, இந்த தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தேங்காயை மிக்சியில் போடுறோம். இங்கே பாருங்கள், இதை போட்டு இந்த ஜீரகம் இருக்குங்களா, இந்த ஜீரகத்தை இதில் போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் இந்த தண்ணி கொஞ்சம் இதில் விட்டுருங்க. ஊற்றிட்டு நேகாக அரைக்கக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சமாக இங்கே பாருங்களேன், நம்ம வந்து அது அப்படியே நேவாக அரைக்கக்கூடாது பாருமா. அப்படியே கொஞ்சம் திப்பி திப்பியாக நம்ம தேங்காய் துருவல் இருக்கணும், அதை விட கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். இதை அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டோம். வச்சுட்டோங்களா. இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு தாளிக்க போகிறோம். தாளிப்பு அது வரைக்கும் இங்கே பாருங்க, சாம்பார் நம்ம இது வந்து பாருங்க ரெடி ஆகிடுச்சு. நான் அந்த ஒரு இது வந்துருச்சுன்னா இந்த அடுத்தது இது வருங்க, இதை இந்த பாருங்க தாளிதம் நம்ம நம்ம இறக்க போல தாளித்து இதுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், இந்த கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டுங்களா. அப்புறம் இதோ இந்த கடுகு போட்டுக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. அது வணக்கி தான் நம்ம வணக்கணும்ல, அப்போ கடுகு போடல. இப்போ இறக்க போயில தான் இந்த கடுகு நம்ம போடணும். போட்டுட்டோம், பொரிஞ்சிருச்சுங்களா? அவ்வளோதான், இதை பொரிச்சு வச்சுட்டோம். இதோ இதில் எடுத்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இப்போ நம்ம இந்த புளி காய்ச்சல் வந்து பாருங்க, பூசணிக்காய் பாருங்க வெந்ததுக்கப்புறம் புளியை ஊற்றணும் சரிங்களா. அதை வெந்துருச்சு பூசணிக்காய். இப்போ நம்ம இந்த புளி கரைச்சல் இருக்குங்களா, அதை சேர்க்குறோம். சேர்த்துட்டோங்களா. அடுத்தது இது ரெண்டு கொதி வரட்டுங்க. பாருமா, இதை நல்லா கொதிக்கட்டுமா. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காயை சேர்க்கணும். நல்ல ஒரு நாலு கொதி வந்துடணுமா. ஆ அம்மா அம்மா இங்கே பாருங்களேன், இப்போ நம்ம இந்த தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நம்ம சாம்பாரில் சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஊற்றுறோம். ஊற்றிட்டோங்களா. இப்போ ஒரு நாலு கொதி கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு இதோ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தழை வச்சுருக்கோம்ல, இதையும் போட்டு விடுங்க. போட்டுருங்க, நல்லா இருக்கும் பாருங்கள் வாசம். இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா கொதிக்கணும். இப்போ நமக்கு வயிற்றுல அல்சர் இருந்தாலும் இதுக்கு நல்லா இருக்கும், காரம் இல்லாமல் இருக்கும், இது இல்லாமல் இருக்கும், டேஸ்ட் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், இதை நம்ம நல்லா இருக்கும். அந்த இது எந்த ஒரு இந்த பொடியும் கலக்கலை, நமக்கு சுத்தமாக நம்ம இருக்குது பாருங்கள். சுத்தமான மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான். எது மசாலா ஐட்டம் எதுவுமே கலக்கலை பாருங்கள். இப்போ வந்து இந்த தேங்காய் நம்ம சேர்க்குற வாசி நமக்கு வயிறு புண்ணாக இருந்தால் கூட இந்த வயிற்று புண்ணை இதை ஆற்றும் உங்களுக்கு. ஐயோ என்னடா இந்த சாம்பார் சாப்பிட்டா சேரலையே அப்படின்னா இதுக்கு ஜீரண சக்திக்குள்ளே அத்தனையும் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்ல, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்குமா. ஆ.